குருச்சுக்கரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற மார்கழி மாத பலன், தெய்வீக மார்கழி மாதத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். அது என்னங்க தெய்வீகம்? இந்த மாசத்துல எந்த ஒரு விசேஷ காலமும் கிடையாது. ஃபுல்லாவே உள்ள தெய்வத்துக்கு உகந்த நாள். அதனால உத்தராயண காலம்னு சொல்லுவாங்க. இந்த மார்கழி மாசம் தொடங்கக்கூடிய காலம் உத்தராயண காலம். தேவர்களுக்கு பகல் பொழுதாக உள்ள நாள் இந்த உத்தராயண காலங்கிறாங்க. தேவர்கள் விடிய காலில கண் விழித்து பார்க்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். அதனாலதான் எல்லா கோவில் ஸ்தலத்திலையும் பாருங்களேன், 4 மணிக்கு பூஜைகள் சிறப்பாக நடக்கும். இதுக்கு பேரு திருப்பள்ளி எழுச்சிம்பாங்க. அதாவது காலையில 4 மணிக்கு பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரு சாஸ்திரமே இருக்குது. இறைவன் வந்து எடுத்தோன்னே கதவை போய் திறக்க மாட்டாங்க. ஒரு 3 தட்டு தட்டி தூப தீபனா காட்டி கண்டிப்பாக அந்த திருப்பள்ளி எழுச்சியை சிறப்பாக நடக்கும். தேவாரம்பாடி திருவாசகம்பாடி தான் திறக்கணும். அதுக்கு பொதுவாக இது நம்முடைய சாஸ்திரங்கள். அந்த மந்திரம்லாம் உபச்சாரம் பண்ணி திறப்பாங்க. இது திருப்பள்ளி எழுச்சி ரொம்ப சிறப்பா இருக்கணும். சிவன் ஸ்தலத்துல பாருங்க, நிறைய கிராண்டாக இருக்கும். எல்லா கோவில்லையும் பாருங்க, நல்ல ஒரு சிறப்பாக கொண்டாடக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். அனைவருமே இது தெய்வத்துக்காண்டி உகந்த மாதம் ஒதுக்குங்க. எல்லாருமே 4 மணிக்கு சார்பாக கண் விழித்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. மெயினா இது வந்து முழுக்க முழுக்க ஆன்மீகத்துக்கு இந்த மாதம் உகந்த மாதம். ஆன்மீக பயணத்துக்கு மிக சிறப்பான ஒரு மாதங்கிறாங்க. இந்த மாதத்துல உள்ள விசேஷம், முதல் விசேஷம் பாத்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி, சொர்க்கவாசல் பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மாதங்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இதை விட இந்த மாசத்துல வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் பாங்க, அதாவது ஆருத்ரா தரிசனம். நடராஜ பெருமாளுக்கு பலவிதமான அபிஷேகங்கள் பண்ணி பூஜைகள் பண்ணி சிறப்பாக நடக்கும். எல்லா சிவன் ஸ்தலத்திலையும் பாருங்க, இந்த ஆருத்ரா தரிசனத்தை பார்க்க மக்கள் கோடான கோடி மக்கள் இருப்பாங்க. இந்த அனைவருமே இந்த தரிசனத்தை கலந்துகிட்டு இந்த மார்கழி மாசத்துல எல்லாமே தெய்வத்துக்காக இந்த மாதத்தை ஒதுக்குங்க. எல்லாமே தெய்வனுடைய அருள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாசம் உத்தராயண காலங்கள் தேவர்களுக்கு இது பகல் போலதான் வர்றதுனால எல்லா வல்ல கோவில் ஸ்தலத்தெல்லாம் இந்த மாசம் ஃபுல்லாவே விசேஷமாக கொண்டாடக்கூடிய மாதம் இந்த மாதம். இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு எப்படி தெய்வ அருள் கிடைக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி நம்ம நியூ இயர் பலன் கொடுத்துருந்தோம், ஆங்கில புத்தாண்டு பலன் கொடுத்துருந்தோம். நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருந்தீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய பேர் ஜாதகம் கொடுத்துருந்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய மார்கழி மாதம் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு பார்ப்போம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி தாங்க இந்த கும்பம். கும்பம்னா என்ன? மதிப்பு மரியாதை, அதுக்கு பேர் தான் கும்பம். அதான் அதனாலதான் கலசத்துடைய உருவத்தை கொடுத்துருக்காங்க. அப்ப கும்பராசியில பிறந்தவர் எதுலையுமே பாருங்க நிறைய ஒரு மதிப்பு மரியாதை ரொம்ப எதிர்பார்ப்பாருங்க. இவர் யாரும் வாண்டடா ஒருத்தட்ட போய் பழக மாட்டார். நல்லா பாருங்க, இவரை மதிச்சாதான் இவர் போய் மற்றவங்கள மதிக்கிற குணம் இவர்கிட்ட அதிகமா இருக்கும். இவருக்கு எங்கே போனாலும் ஒரு மதிப்பு மரியாதை ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். கும்பராசிக்கு மட்டும் இந்த குணம் கண்டிப்பா இருக்கும். எதுலையுமே பாருங்க லாபம் லாபம், ஒரு லாபம் இருந்தாதான் அந்த இடத்துக்கு போவார். கும்ப லக்கணம் கும்பராசி எடுத்து பார்த்துக்கோங்க. இவருக்கு எப்படியாச்சும் அந்த லாபம் என்ன, வருமானம் நம்ம சேமிக்கணும், நம்ம குடும்பத்துக்காக ஏதாச்சும் ஒரு இன்கம் சேமிக்கணும், ஃபேமிலியை பத்தி சிந்திக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய இருக்கும். பிடிவாத குணம் பயங்கரமா இருக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் சரி அதை வேகமா ஃபாஸ்டா அப்படியே சுத்திக்கிட்டு போய் ராட்டின மாதிரி சுத்துவார் வேலை உத்தியத்தை. அதை போய் முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை அதிகமாக இருக்கும். தைரியத்தை விட மாட்டாருங்க. தைரியம், தன்னம்பிக்கை இவர் விடவே மாட்டார். இவர் எவ்வளவு ஒரு கீழே விழுந்தாலும் சரி நான் எந்திரிச்சு நிப்பேன்டா, என்னால முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையை விடாத கூடிய நபர்கள் கும்பராசி கும்ப லக்னம் தான். நிறைய பழக்க வழக்கம் பிரம்மாண்டமா இருக்கும் பாருங்களேன். இவருக்கு வந்து பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப் பயங்கரமா இருக்கும். வெளி பழக்க வழக்கங்கள், வெளி வட்டாரங்கள், பொதுமக்களுடைய சேவையில ஈடுபாடு பண்றது, மீடியால உள்ளது, கலை ஃபீல்ட்ல பயணிக்கிறது எல்லாமே பாருங்க. கண்டிப்பா கும்ப லக்கணம் கும்பராசிகளாக இருப்பாங்க. இவங்க மாதிரி பேச முடியாது, பயங்கரமா பேசுவாரு. இவர் பேச்சை கண்டு எல்லாரும் அதிர்ச்சி ஆகும். அந்த அளவுக்கு ஒரு வார்த்தை சொல்ல மாதிரி நான் ஒரு வார்த்தை சொன்னா நறுக்குன்னு சொல்லுவார். கும்பராசி கும்ப லக்னம். அப்படிப்பட்ட கும்பராசி கும்பராசி நண்பர்களுக்கு பாருங்க, இனிமே வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க, நல்ல ஒரு அனுகூலமா அனுகூலம் இல்லையான்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இந்த மார்கழி மாசம் உங்களுக்கு யோகமா இருக்கா யோகமா இல்லையா? நம்ம கும்பராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. கும்பராசி என்பவர்கள் இதுபடி நான் புத்தாண்டு பலன் கொடுத்திருந்தேன், நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு நிறைய பேர் ஜாதகம் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா நம்ம குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய ஜாதகம் கொடுக்காங்க. அது உறவினர் மட்டும் நிறைய நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்முடைய இறை பயணம், நம்முடைய ஆன்மீக பயணம் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய ஆன்மீக பயணம் தொடர்ச்சியா போயிட்டு இருக்கோம். எல்லா பயிற்சிக்குமே நல்லா சப்போர்ட் பண்றீங்க. நான் எல்லாமே வீடியோலும் சொல்றதுதான், எல்லாருமே ஒரு பொதுவான பலனை எடுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுயஜாதத்தை கம்பேர் பண்ணுங்க. நம்ம உடம்புல என்ன 9 கிரகம் இயங்குது, அவ்வளவுதான். 9 ஒளி கிரகங்கள் நம்ம உடம்புல இயங்குது. எந்த கிரகங்கள் பலவீனமோ அந்த நேரங்காலம் வரும்போது அந்த அந்த திசாபுத்தி வரும்போது அந்த பலவீனத்தை அவர் சந்திப்பார், அவ்வளவுதான். இப்போ ஒருத்தர் பிறக்கும் போதே பாருங்க, ஒரு லக்னாதிபதியானவர் போய் கேட்டுட்டாருங்க, எதுவுமே இல்லை மறைச்சிட்டாருன்னா அவர் பிறப்புல இருந்து கஷ்டத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார். கேட்டு பாருங்க. அப்ப அவர் ஜாதகம் எடுத்து பார்க்கும்போது அந்த கிரகம் பிறக்கும்போது உயிருக்குள்ள கிரகம் பல இழந்து போய் இருக்கும். அப்ப அதுக்கு என்ன பண்ணணும், என்ன பரிகாரம்? பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கலாம் பரிகாரம். ஆனா கண்டிப்பா அந்த பாதிப்பு நடந்துரும்.
அப்ப உங்களுக்கு என்ன திசாபுத்தி இப்ப நடக்குதுன்னு நம்ம பார்க்கணும். இப்ப கும்பராசிங்கன்னா இப்ப உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்குமே வந்து 3 இடத்துல நீங்க பிறந்திருப்பீங்க. அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தசாபுத்தி நடக்கும் பாருங்க. அப்ப ஜாதகத்துல என்ன தசாபுத்தி இருக்கோ அதுக்கு ஏத்தாப்புலதான் இந்த கோச்சார கிரகம் சப்போர்ட் பண்ணும். அதனாலதான் எல்லா வீடியோ சொல்லுவேன், ஒரு பொது பலனா பாருங்க, ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்க சுய ஜாதகம் தான், பிறப்பு ஜாதகம் தான் உங்களுக்கு பேசும். இப்ப இந்த மார்கழி மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். அப்ப எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த பாவத்துல இருக்குன்னு பார்ப்போம். இந்த மார்கழி மாதத்துல பொதுவா பாருங்க, உங்க ராசிலேயே சனி பகவான் சஞ்சாரம் செய்றார். சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். கும்ப ராசியில இரண்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். அதாவது மீன ராசியில மூன்றாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். மேஷ ராசியில எட்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். உங்களுடைய அமைப்பு பிரகாரம் கன்னிகா ராசியில 10ஆம் பாவத்துல சுக்கிர பகவான் உங்களுக்கு சஞ்சாரம் செய்வார். அதாவது விருச்சக ராசியில 11ஆம் இடத்துல பார்த்தோம்னா சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், ஒரு 3 நவக்கிரக கோள்கள் உங்களுக்கு 11ஆம் பாவத்துல பலமா இருக்கு. அதாவது இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இதுல 2 கிரக பயிற்சி மட்டும் இந்த மாசத்துல வருது. சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார், விருச்சக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா விருச்சக ராசியில உள்ள செவ்வாய் பகவான் 11ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது தனுசு ராசியில, அவர் பயிற்சி ஆகிறார். இந்த 2 கிரக பயிற்சி தான் இந்த மாசத்துல. ஃபர்ஸ்ட் கும்பராசி, உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான். உங்களுக்கு ஜென்ம சனி, என்ன சொல்லுவாங்க, ஜென்ம சனின்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில 3 முறை ஏழரை சனி காலங்கள் வருங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் 4 முறை வரும், மேக்சிமம் 3 முறை தான், சரிங்களா? அப்ப அந்த ஏழரை சனி வரும்போது வயதுக்கு ஏத்தாப்புல இந்த சனி பகவான் ஒரு சில பேருக்கு பலன்களை கொடுப்பார். இது எப்படின்னா, இப்போ ஒரு சில பேருக்கு இந்த இப்போ இளம் வயதிலே வரும்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு பெற்றோருக்கு நிறைய சிரமத்தை கொடுத்துரும். நல்லா பார்த்தீங்கன்னா இவருடைய பெற்றோருக்கு நிறைய கஷ்டத்தை கொடுக்கும். ஏழரை சனி சின்ன குழந்தைகளா வருதுன்னா அவங்க பெற்றோர் பாருங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எதை தொட்டாலுமே வருமானம், குடும்பம் எல்லாமே இவருடைய ஒரு சரியா இருக்காது. இதே நம்ம ஒரு 20 வயசு வருதுன்னு வச்சுக்கலாம், இவருக்கு பாருங்க அந்த தொழில் ரீதியாக படிப்பு ரீதியாக இதை கொஞ்சம் தடை பண்ண பார்க்கும். தொழிலும் படிப்பும் இதையும் பாருங்க கொஞ்சம் மந்தமா போகும் இவருக்கு. இதே 40 வயசுக்கு மேல வருதுன்னு வச்சுக்கலேன், இவர் கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயம், இவர் உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் தடையை கொடுப்பார் ஒரு சில பேருக்கு. இதுதான் சனி பகவான் செய்யக்கூடிய வேலை. அப்போ ஒரு சில பேருக்கு பாருங்க, நம்ம சுய ஜாதகத்துல சனி பகவான் என்ன யோகத்துல இருக்கோ அந்த யோகம் கண்டிப்பா நடக்கும். சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. இதோடைய அவருடைய பழமொழி. எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாதுங்க. உங்களுடைய ராசி அதிபதிக்கு தான் சனீஸ்வர பகவான்னு சொல்லியிருக்காங்க.
அப்ப இந்த மார்கழி மாசத்துல அந்த சனி பகவான் உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார்? ஏன்னா இவர் இனிமேல் இருந்ததை விட இப்பதான் வக்ர நிவர்த்தியாகி உங்களுக்கு பலமா உங்க ராசியில நிக்கிறார். யாருக்கெல்லாம் சனி பகவான் ஜாதக ரீதியில யோகத்துல இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல நேரம் இந்த மார்கழி மாசம். எல்லாமே நல்லபடியா நடக்க போகுது. இறைவனோட அருளாக உங்களுக்கு இறைவனுடைய அருள் கிடைச்சு நல்ல ஒரு நிம்மதியாக வாழ போறீங்க. நிறைய பேருக்கு நான் கண்டிப்பா சொல்லி கும்பராசி சனி பகவான் ஜாதகத்துல நம்முடைய கர்ம வினையை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுனா சனி பகவான் தாங்க. எல்லாத்துக்குமே ஒரு கர்ம வினை கண்டிப்பா இருக்கும். எந்த கலியுகத்துல ஒரு உயிர் ஜனனம் ஆகுதுன்னா கண்டிப்பா அதுக்கு ஒரு கர்ம வினை உண்டு. அந்த கர்ம வினை கண்டிப்பா அந்த நேர காலங்கள் வரும்போது கண்டிப்பா அவர் சந்திப்பார். அப்ப கர்ம வினைக்கு ஏத்தாப்புல பலனை கொடுப்பார். யாருக்கெல்லாம் சனி பகவான் வந்து யோகமா இருக்காரோ அந்த சனி ஏழரை சனியில பாருங்க நல்லா டாப்பா வந்திருப்பாங்க பாருங்க. வெளிநாடு வெளியூர் பிசினஸ் சூப்பரா இருந்திருக்கும். தொழில் ரீதியா இவர் அடிச்சுக்க முடியாது, பயங்கரமா வெற்றியை பார்த்திருப்பாங்க. தொழில இவங்க நம்பர் 1 இருப்பாங்க பாருங்க. அதாவது யாருக்கெல்லாம் சனி பகவான் யோகமா இருக்காரோ இந்த ஏழரை சனியில தான் சனி பகவான் கொடுப்பாரு. சனி புத்தி வரணும், ஏழரை சனி வரணும், சேர்ந்து வந்தா சூப்பரா இருக்கும். ஏழரை சனியில என்னங்க ஏழரை சனியை பத்தி பெருசா சொல்றீங்க, அவன் நான் படுற கஷ்டம் என்னால தாங்க முடியல இப்போ இப்படி சொல்லி நினைக்காதீங்க. ஒரு சில பேருக்கு சனி பகவான் யோகமா இருந்தா கண்டிப்பா நல்ல விஷயத்த செய்வார். இதே பலவீனமா இருக்கட்டும், இவர் பேரே கெட்ட பேர் ஆகி போங்க. இவர் கிடைக்கக்கூடிய மதிப்பு மரியாதை தொழில் எல்லாமே பாருங்க சுத்தரா அப்படியே டவுன் ஆகும் பாருங்க. ஏன் மனைவி கிட்ட நல்லா இருக்க முடியாது. மனைவி கிட்ட சண்டை வம்பு பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம், இது எல்லாமே திருமண தடையாகிறது எல்லாமே இருக்கும். வேலை உத்தியோகமே சரியா இருக்காது. வேலை உத்தியோகமே பயங்கரமான ஒரு பிரச்சனை கொண்டாந்து வச்சு விடுவாரு சனி பகவான். வேலை உத்தியோகத்துல எதிர்பாராத ஒரு வம்பு வழக்கு கொண்டாந்து வைப்பாரு, வேற ஒண்ணுமே கிடையாது. எதிரி பகை எதிர்பாராம சம்பந்தம் இல்லாம வேலை உத்தியோகம் போயிடும். ஒரு சில பேருக்குலாம் வேலை தேடிக்கிட்டே இருப்பாரு, வெளிநாடு போக முடியாது, எல்லாமே ஒரு மந்தமா அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கும். இவருடைய சோம்பேறி ஆயிடுவார், அப்படியே ஒரு மந்தமாயி சோம்பேறி ஆயிடுவார் ஒரு சில பேர் பாருங்களேன். இதெல்லாம் ஒரு சில பேர் சந்திக்கிறாப்புல வந்துடும். வருமானம் சரியா இருக்காது, குடும்பத்தில் உள்ள வருமானம் எல்லாமே தடைப்பட்டுரும். இனிமே தடைப்படாது. இனி என்னை பொறுத்தவரையும் சனி பகவான் நல்லா ஆயிட்டாரு. உங்க ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்காரா? இது ரெண்டே கேள்விதான் உங்கள்ட்ட. சனி பகவான் நல்லா இருந்துட்டா இப்ப பாருங்க சூப்பரா இருக்கும் பாருங்க. வேலை உத்தியோகம் சூப்பரான வேலை கிடைக்கும் பாருங்க. நிரந்தரமான ஜாப்பு, நல்ல ஒரு மதிப்பான வேலை இப்ப பாப்பா இருக்கும் ராசிக்காரர். இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆனதுனால இங்க நல்ல பலன் சொல்றேன், இதெல்லாம் இல்லை. ஏன் சனி நிற்கக்கூடிய நட்சத்திரம் ரெண்டாம் வீட்டு அதிபதி ராகுடைய காலில் நிக்கிறாரு. ராகு போல் கொடுக்க முடியாது, ராகு போல் கெடுக்க முடியாது. ராகு கொடுக்க யாரும் தடுக்க முடியாது. ராகு குருவுடைய வீட்டுல தங்கம் பொன் பொருளுடைய வீட்டுல உட்கார்ந்துருக்காரு. இப்ப கொடுப்பாரு வேலை உத்தியோகத்துல சூப்பரான வேலை உத்தியோகம். தொழில் இப்ப கலப்பலாம், பட்டையை கலப்பலாம். நிறைய பேருக்கு ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்துட்டாரு, தொழில் தசாபுத்தி மட்டும் சூப்பரா இருந்தது. நம்ம தொழில் பாருங்க, இந்த ஏழரை சனியில தான் டாப்பா கொண்டு போவாரு.
சனி சரியா இல்லைன்னா இங்க தொழிலும் சரியா இருக்காது. அப்ப தொழிலும் இப்ப நல்ல நேரமாக அந்த கோச்சார கிரகம் சப்போர்ட் பண்ணுது பாருங்க உங்களுக்கு. அப்ப தொழில் பண்றவங்க தைரியமாக இப்ப பார்த்துட்டு ஜாதகத்தை பார்த்து தசாபதியை போட்டு தை மாசத்துக்கு அப்புறம் ஆரம்பிக்க வேண்டியதானே. ஜாதகத்துல சனி நல்லா இருந்தா தொழில் சார்ந்த விஷயம் இப்ப மூவ் பண்ணலாமே. ஏழரை சனி காலத்துல ஒரு சிலவுக்கு சனி நல்லா இருக்கணும். சனி நல்லா இருந்தா தான் இங்க தொடங்கணும். வெளிநாடு வெளியூர் போகாதெல்லாம் போவாங்க. இப்ப வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் நிறைய பேருக்கு கண்டிப்பா கிடைச்சிரும். இனிமே தடை இல்லாம தாமதம் இல்லாம நிறைய பேர் கண்டிப்பா போகக்கூடிய அமைப்பு வந்துரும். திருமணத்துல உள்ள பிரச்சனை சரியாகும். நான் எடுத்தவன முதல் பலனே திருமணம் தான். திருமணத்துல நிறைய பேர் தம்பதிகிட்ட நிறைய ஒரு தடை, தாமதம், வம்பு வழக்கு, பிரச்சனை இது எல்லாமே பார்த்தாங்க. அந்த பிரச்சனைலாம் இப்ப சரியாகி நல்லா நிம்மதியா வாழ போறாங்க கும்பராசிக்காரங்க. அப்ப திருமணத்துல உள்ள பிரச்சனை சரியாகுது. வீடு கட்டாதவங்க, வண்டி வாங்காதவங்க, வாகனம் வாங்காதவங்க இப்ப எல்லாமே வாங்க போறாங்க. இடம் வாங்கி வீடு கட்டணுங்க. இடம் வாங்கி நீங்க வீடு கட்டணும் தை மாசத்துல. சுக்கிரன் நேரா 4ஆம் இடத்தை பாக்குறாரு. 4ஆம் வீட்டதிபதி 4ஆம் இடத்தை 10ஆம் இடத்தை வந்து பாக்குறாரு. இதுதான் இங்க பலம். வண்டியை மாத்தணும், வாகனத்தை மாத்தணும், வீடை மாத்தணும், இடத்த மாத்தணுங்க மாத்திக்கங்க இந்த மாசத்துல. கண்டிப்பா எல்லாமே மாறிடும் உங்களுக்கு. இடத்துல எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இருந்தாலும் சரி, ரிசல்ட் உங்க பக்கம். லாபத்துல சூரியன், செவ்வாய், புதன் எல்லாமே டாப்ல நிக்குது உங்களுக்கு. இந்த மார்கழி மாசத்துல பாருங்க, ஒரு 4 கிரகம் டாப்பான இடத்துல நிக்குது. அப்ப வீடு, உங்களுடைய முயற்சி, வெற்றி எல்லாமே டாப்ல நிக்குது. அப்ப வீடு, வண்டி, வாகனம், பூமி எல்லாமே இங்க தை மாசம் வாங்கிடலாம். இப்ப பாத்துக்கிட்டு எங்க போய் கடன் கேட்டாலும் சரி, கடன் உதவி உடனே கிடைக்கும். நிறைய பேருக்கு படிக்கக்கூடிய மாணவ மாணவி எல்லாம் பாருங்க, படிப்பு கல்வி பட்டைய கிளப்புவாங்க இந்த மாசத்துல. மார்கழி மாசத்துல படிப்பு கல்வி ஞானம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஞான அறிவு ஆட்டோமேட்டிக்கா கிடைச்சிரும். படிப்பு கல்வி சம்பந்தமாக கல்வியில மிகப்பெரிய ஒரு வெற்றி பார்ப்பாங்க. ஏன், நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கூட கிடைச்சிரும் கண்டிப்பா. அரசாங்க வேலை மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, பயங்கரமான அனுகூலம் இருக்கும். தனியார் நிறுவனம் வேலை பார்த்தாலும் சரி, அவங்களுக்கும் ப்ரொமோஷன் கிடைக்கும். அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிரும். இப்போ கும்பராசி நம்ம நம்பி சொல்லலாம், கும்பம் தைரியமா இருந்து இப்ப இனிமே ஜெயிக்கக்கூடிய நேரம். கோச்சாரத்தை தசாபுத்தி நல்லா இருந்தா டாப்பு. அரசியல்வாதி மக்கள்கிட்ட இனிமேல் நல்ல பேர் உங்களுக்கு நிறைய கிடைக்கும், பயப்படாதீங்க. இனிமேல் நல்ல பேர் வாங்க போறீங்க. மக்கள் சம்பந்தமா நிறைய ஒரு நல்ல பொருள் கிடைக்கும். எதிர்பாராத ஒரு திடீர் பதவி உண்டு. 11 சூரியன் இருக்காரு, அதனாலதான் சொல்றேன், திடீர்னு கிடைக்க போகுது, அவ்வளவுதான். திடீர்னு கிடைக்க போகுது. காதல் திருமணம் சக்சஸ், அரசியல்வாதிகள் சூப்பர். ரெண்டுமே நான் தைரியமா சொல்லுவேன். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு உண்டு. இப்ப எடுக்கணுங்க லாட்ரி யோகம். சனி பகவான் நல்லா இருந்து இப்ப எடுத்தாராம் லாட்ரி யோகம் பயங்கரமான பெருங்கொண்டத்தக்க எடுப்பாரு அவரு. 11ல சூரியன், செவ்வாய், புதன் எல்லா கிரகமும் 11 லாபத்துல இருக்கு பாருங்க. 5ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்குதா? இப்ப பிளான் பண்ணி ஜாதகத்தை தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா எடுக்கணும். சனி நல்லா இருந்தாருன்னா கண்டிப்பா லாட்ரி யோகத்தை அள்ளி கொடுத்துருவாரு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க. மெயினா பெண்களுக்கு நிறைய ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் பெண்கள் சாதிக்கலாம். பெண்கள் எது வந்தாலும் சரி பேஸ் பண்ற தைரியம் நிறைய வந்துடும். இப்ப இப்ப கும்பராசி எல்லாமே நல்ல ஒரு வாழ்க்கையை மாத்தி அமைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், ஷேர் மார்க்கெட்டிங், ஐடிஐ ஃபீல்டு எல்லாம் பட்டே கலப்பாங்க. போட்டோ லைன், ஸ்டுடியோ லைன்ல வேலை பார்க்குறவங்கலாம் பாருங்க, வாழ்க்கை அப்படியே மாறும் பாருங்க. ஷேர் மார்க்கெட்லாம் சூப்பரா இருக்கும். என்னங்க ஏழரை சனி வச்சுட்டு இவ்வளவு பலன் சொல்றீங்களே, ஜாதகத்துல சனிப்பா நல்லா இருந்துட்டா தைரியமா இறங்கிருங்க, நல்ல வெற்றியை பார்த்துடலாம். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போயிடுவோம். அவருடைய முதல் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம். முன்கோபம் பயங்கரமா இருக்குமே, முன்கோபம் பயங்கரமாக ஸ்ட்ரெயிட் டக்கு டக்குன்னு பேசுவாரு. எதுலையுமே யாரையுமே ஒரு நீதி நேர்மைக்கு கட்டுப்படக்கூடிய நபராக இருப்பாரு. உங்களுக்கு பாருங்க, உங்க நட்சத்திர அதிபதி எதுலையுமே மண் பொன் பொருள் நிறைய ஆசை இருக்கும் பாருங்க. அவிட்டத்துல பார்த்துட்டாவே இப்ப கொடுப்பாரு பாருங்க. உங்களுக்கு வீடு சம்பந்தப்பட்டது, இடம் சம்பந்தப்பட்டது, காக்கி யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட வேலைகள் நிறைய பேர் கிடைக்கும். அரசாங்க வேலை நம்பி அடிங்க, சூப்பரா கிடைச்சிரும். வண்டி வாகன பிசினஸ் நல்லா இருக்கும். இடம் ரியல் எஸ்டேட் பிசினஸ் சூப்பரா இருக்கும். கட்டிடத்துறை நல்லா இருக்கும். எலக்ட்ரானிக் ஃபீல்டு இருக்கும். எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை பட்டையை கிளப்பலாம். எந்த ஒரு வழி வந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் நிச்சயமா வருது. தொழில லாபத்தை பார்க்க போறீங்க. தொழில மிகப்பெரிய லாபத்தை பார்க்க போறீங்க. உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே கிடைக்க போகுது உங்களுக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிரும். இன்னுமே எல்லாமே உங்க பாதை சிங்கமான பாதை, சிறப்பான பாதை பயன்படுத்திக்கிங்க. அடுத்து சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க, உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாகும் பாருங்க. அரசியல் தொடர்பு பட்டையை கிளப்பலாம். ஏன்னா நீங்க ஆடம்பரமா வாழணுங்கிற எண்ணங்கள் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். நேரு வழியோட ஷார்ட் வழியில போய் காரியத்தை சாதிப்பீங்க சதயத்துல பிறந்துட்டாவே. இப்ப கொடுப்பாரு கெமிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை, மருத்துவர் வேலை, நிறைய பேர் இந்த கலப்பட சம்மந்தப்பட்ட பிசினஸ் பண்றவங்க, இது எல்லாமே பாருங்க. கெமிக்கல் சம்மந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே டாப்ல கொண்டு போவார் பாருங்க. போட்டோ லைன், ஸ்டுடியோ லைன் எல்லாமே வெற்றியை கொடுத்துருவாரு. ரெண்டாவது ராகு நிற்கிறார். தொழில தைரியமா இறங்குங்க. சதயத்துல உள்ளவங்க தொழில ஜாதகத்தை பார்த்து தொழில பாருங்க, நல்லா லாபத்தை பார்க்கலாம். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு சூப்பரா இருக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. இனிமே போகக்கூடிய பாதை சிங்கமான பாதை, பண பாதையில போக போறீங்க சதயத்துல பிறந்தவங்க. ஜாதக தசாபதி நல்லா இருந்துட்டால் இனிமே ஒரு குடும்பத்தை ஒரு மகிழ்ச்சி இருக்க போது எடுத்துக்கங்க. அடுத்து புரட்டாயத்துல பொறுமையான குணம் இருக்கும். அமைதியான சிந்தனை, அனுசரிச்சு போற சிந்தனை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். உங்களுடைய அமைதியான குணத்துக்கு இப்ப நல்ல விஷயம் நடக்க போகுது பாருங்க. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாம் வெற்றியை கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை பட்டையை கிளப்ப போறீங்க. இனிமே வெளிநாடு வெளியூர் சம்பந்தமாக நல்ல ஒரு விஷயம் நடக்க போகுது உங்களுக்கு. ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்க, பண சம்பந்தப்பட்ட ஃபீல்டில் போறவங்க, வட்டி தொழில் பிசினஸ் பண்றவங்க எல்லாமே நல்ல லாபத்தை இனிமே பார்க்க போறீங்க. தொழில்ல மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இனிமே வரக்கூடிய எதிர்காலம் எதிர்பார்த்த தனலாபம் பயங்கரமா இருக்கும். இனிமே வரக்கூடிய எதிர்காலம் உங்களுக்கு எல்லாமே எந்த ஒரு முயற்சி இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இனிமே வரக்கூடிய எதிர்காலம் வரக்கூடிய மார்கழி மாத பலன் கும்பராசிக்கு மிகப்பெரிய ஒரு விபரீத ராஜயோக மாதமாக அமைகிறது.